தமிழக வெற்றி கழக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உலக நாயகன் அரசியல்வாதி அவர் வந்து சொன்ன விஷயம், அதாவது மக்கள் நீதி மைய கட்சி ஆரம்பிச்சோன்னே அந்த முத என்ன அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்ன சொன்னாரு, இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம்
நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும், போட்டா போச்சு. அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடை, எந்திரிக்க முடியாம. அதுல ஒருத்தரா இருந்துட்டு போறேன் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல், தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானசு இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
இருப்பீங்க. மக்கள் நீதி மய்யம் அந்த கட்சி ஆரம்பிச்சோடனே வந்து அது பேசும் பொருளாக இருந்துச்சு. அதே நேரம் வந்து ஒரு சிக்கலாகவும் இருந்துச்சு. என்னன்னா அந்த மையம் அப்படின்னா என்ன? மையம்னா நடுவா அல்லது இறந்தவர்களுக்கும் இறந்துட்டா மையம்னு சொல்லுவாங்க, அந்த மையத்தை எப்ப எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து பல பேசும் பொருளாக இருந்துச்சு. அது அப்படியே போயிருச்சு. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு. சந்திச்சதுக்கப்புறம் நீங்க எதுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க, வேற யாரு கூடயும் கூட்டு சேருவீங்களா அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, நான் யாருக்கும் கூடு கூடு குனிஞ்சு கும்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. இங்க இருக்கிறவர்கள் எல்லாம் கயவர்கள், திருடர்கள், குற்றவாளிகள், இவர்களோட நான் எதுக்கு சேரணும், நான் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சேன் அப்படின்னு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பிரஸ் மீட்ல கேட்குறாங்க, நீங்க வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீங்க திரும்ப வந்து கட்சியில சேர்ந்துருக்கீங்களே, அதுக்கு காரணம் என்னன்னா அப்படியே ஒரு திரும்பி திரும்பிட்டு நாட்டுக்காக தேவை இருக்கு, நாட்டுக்காக தேவை இருக்கு அப்படின்னு இருக்கிறாரு. நண்பர்களே, அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இதுதான் உண்மையும் கூட. ஆனால் அதை வந்து தவிர்த்து விட்டு அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே நேரம் பிக் பாஸ்ல இருக்கிறப்ப என்ன பீலா விட்டுட்டு இருந்தார் அவர். அவர் மேல எங்களுக்கெல்லாம் மதிப்பு இருக்கா? அவர் ஒரு நடிகராக, அவரை வந்து ஒரு கலைஞனாக அவருக்கு இப்பயும் அவரை நாங்கள் மதிக்கிறோம். ஆனா அரசியல்ல வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு எப்படிங்க எப்படிங்க இதெல்லாம் வந்து நம்மளால அதெல்லாம் தாங்க முடியல. அதே நேரம் வந்து இப்போ உள்ள அரசியல், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரசியலை செய்யணும். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக ஒரு அரசியல்வாதியாக, அரசியல் தலைவராக புரிஞ்சிருக்க வேணும். இது எல்லாமே வந்து இந்த எல்லா குவாலிட்டியுமே வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதனால தான் போற இடமெல்லாம் படையாக இருக்கிறது, எங்க போனாலும் வெற்றியாகவே இருக்கிறது. கட்டாயமாக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கு. உங்களுடைய ஆதரவு கட்டாயமாக தேவை. இன்னும் நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு அளிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை வேற ஏதாவது கொமெண்ட்ல சொல்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க. இதை வந்து எப்ப ஆனால் இன்னொரு விஷயங்க, ஐயா கமலஹாசன் அவர் அவரை விட இரநூறுவா உப்பீஸ்கள் வந்து உண்மையாலுமே தரமானவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இரநூறுவா கிடைச்சாலும் அப்போ அவங்களுக்கே தான் அந்த பக்கமே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம.